வியாபாரிகள் முகத்தில் இன்னைக்கு கண்டிப்பாக சந்தோஷ தாண்டவம் ஆடுங்க. நல்ல ஒரு எக்ஸ்பர்ட்டோடைய ஆலோசனைகளை பெற்று வியாபாரத்தில் மிகச் நல்ல ஒரு புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மதிப்புகள் உயரும். உங்களது பேச்சு. அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம். உங்கள் நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நமது ராசிக்கு மட்டுமே ஸ்பெஷலிஸ்ட்டாக ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ நமது ராசி பலன் சேனலில் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டனை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்றைய தினம் பொறுத்த வரைக்கும் 19 ஏப்ரல் 2022ங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் சித்திரை மாதம் 6ஆம் நாள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சங்கடகர சதுர்த்தி நாளுங்க. மாலை நேரத்தில் விநாயகர் வழிபாடு செய்யலாம், நல்ல நன்மைகள் உண்டு. விநாயகர் சம்பந்தமான துதிகளை இன்றைய தினம் படிக்கலாங்க. விநாயகர் அகவல் போன்ற நூல்களை இன்றைய தினம் படிப்பது மிகச்சிறப்பான நல்ல பலனை தருங்க. இன்றைய தினம் ஒரு கரிநாள் கூடங்க. நமது துலாம் ராசி அன்பர்களின் இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு 2ஆம் இடத்தில் இன்றைய தினம் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறார். அதாவது தனஸ்தானத்தில் இன்றைய தினம் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. இது ஒரு சிறந்த கிரக அமைப்பாகும். மேலும் இன்றைய தினம் 4ஆம் இடத்தில் சனி பகவானும் 6ஆம் இடத்தில் குரு பகவானும் உள்ளதும் நமக்கு துலாம் ராசிக்கு மிகுந்த நல்ல யோகத்தை தருவதாக அமையுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு தொழில் மிகச்சிறந்த வகையில் முன்னேற்றம் அடையக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. தொழிலில் இன்னைக்கு நல்ல ஒரு சக்சஸ் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. சிலருக்கு வெளிநாடு சம்பந்தமான வியாபார வாய்ப்புகள் கைகூடும். நல்ல ஒரு வியாபாரம் சம்பந்தமான பயணங்கள், வெளிநாடு சம்பந்தமான பயணங்களும் உங்களுக்கு சிறப்பாக கைகூட வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புதிய வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால வேலை தேடும் இளைஞர்கள் கண்டிப்பாக புதிய வேலைக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு தேவையான மனதிற்கு பிடித்த வேலைகள் மனதிற்கு பிடித்த கம்பெனியில் அமைய வாய்ப்புகள் இருக்கு. சிலருக்கு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கம்பெனிகள் கூட உங்களுக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக எந்த விதமான இன்டர்வியூவும் இன்றைய தினம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக கலந்துக்கங்க. நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை கண்டிப்பாக உங்களுக்கு அமையப்பெறுங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாகவே இருக்குங்க. ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இருக்காது. குடும்பத்தில் அமைதி, ஒற்றுமை, கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக இருக்குங்க. விட்டு கொடுத்து போகிறது இன்னைக்கு ரொம்ப அவசியங்க. அப்படின்னா நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்ல ஒரு பலன்கள் உண்டு. இன்றைய தினம் உங்களது தாயார் உடல் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. தாயாருக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் செஞ்சு கொடுக்க வேண்டியது உங்களது கடமைங்கிறத மறந்துடாதீங்க. இன்றைய தினம் உங்களது தாயாருக்கு சதைப்பிடிப்பு அல்லது சில உடல் வலிகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கான தகுந்த ட்ரீட்மெண்ட்டை வீட்டு வைத்தியமோ நாட்டு வைத்தியமோ நீங்களே பார்த்து தாயாரை கவனியுங்கள், கண்டிப்பாக நல்ல பலன்கள் உண்டுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பணிவு நல்ல உயர்வு தருங்க. எனவே பணிவா இன்னைக்கு நடந்துக்கங்க. தான் தான் பெரிய ஆளு அப்படின்ற அகந்தை இன்றைய தினம் வேண்டாம். கண்டிப்பாக பணிவு உங்களுக்கு மிகச்சிறந்த உயர்வை தருவதாக அமையுங்க. நல்ல ஒரு வெற்றிகளையும் உங்களுக்கு கொண்டு வந்து தருவதாக உங்களது பணிவு தான் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல உதவி புரியுங்க. விட்டு கொடுத்து போங்க. கண்டிப்பாக உங்களது வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். இன்றைய தினம் உங்களது குடும்ப வாழ்க்கை அதன் மூலமாக நல்ல ஒரு மன நிறைவான குடும்ப வாழ்க்கை அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க. சுப செய்திகள் ஏதாவது உங்களுக்கு வர வேண்டியிருந்தால் நீங்கள் எதிர்பார்த்த சுப செய்திகள் எல்லாம் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலனை தருவதாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் ரொம்ப பக்குவமாக பேசுவீங்க, மெச்சூரிட்டியாக பேசுவீங்க. அதன் மூலமாக உங்களது காரியங்களை நீங்கள் கண்டிப்பாக சாதிச்சுக்க முடியுங்க. இன்றைய தினம் சில அசையா சொத்துக்கள் வாங்க நீங்கள் போட்ட திட்டங்கள் இன்றைய தினம் பிளான்ஸ் வந்து நிறைவேற வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு ஏதாவது ஒரு வீடோ மனையோ அல்லது ஏதாவது விவசாய நிலமோ நீங்கள் வாங்க முயற்சி செய்தால் கண்டிப்பாக நீங்கள் ஏற்கனவே போட்ட திட்டங்கள் இன்றைய தினம் வெற்றியடைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் நாவடக்கம் கொள்ள வேண்டியது அவசியம். யாருக்காகவும் எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் இன்றைய தினம் இந்த பொறுப்பு சொல்றது, இந்த அட்வைஸ் பண்றதெல்லாம் வேண்டாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நாவடக்கம் இன்னைக்கு அமைதியாக இருக்கும். உங்களுக்கு தேவையா உங்களை வந்து கேட்டாங்கன்னா நீங்கள் உதவி செய்யலாம். இல்லாமல் நீங்களே போயிட்டு மூன்றாம் நபரை ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கும்போது தலையிட்டு நீங்கள் எந்த விதமான கருத்துக்களும் கூற வேண்டாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அளவுக்கு அதிகமான மனக்கவலை ஏதாவது இருந்தது அப்படின்னா அது உங்களுக்கு இன்னைக்கு தீர்றதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. கொஞ்ச நாளாக உங்களுக்கு சில கவலைகள் இருந்தால் கூட இன்றைய தினம் தீருங்க. இன்றைய தினம் உங்களது கவலைகள்லாம் உங்களது உடல்நிலை மோசமாக பாதிக்க சூழ்நிலை அமைக்கப்படுறதால உங்களுக்கு பிடிச்ச வேலைகளை செய்யுங்க. கவலைகள் இருந்தால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் அதை இறைவனிடம் விட்டு விடுவது நல்லதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. உங்களது கவலைகள் ஒன்றுமில்லாமல் ஆகிவிடும் விரைவாக. எனவே உங்களது கவலைகளை நினைத்து நீங்கள் இன்றைய தினம் ரொம்ப வருத்தம் கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் உங்களது குழந்தைகளை நீங்கள் கவனிங்க. குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுத்து நல்ல ஒரு ஆரோக்கியமான உறவை உங்களது குழந்தைகளிடம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. ஏதாவது ரிலேட்டிவ்ஸ்லேருந்து நீங்கள் கடன் வாங்கியிருந்தால் இன்னைக்கு அவங்க திருப்பி கேட்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கலாம். இருந்தாலும் நீங்கள் எந்த ஒரு உங்களுடைய நிதி சிக்கலை பொறுத்து நீங்கள் இன்றைய தினம் அதை சமாளிக்கலாம். கொஞ்சம் கால அவகாசம் கேட்டு வாங்குவது நல்லதுங்க. இன்றைய தினம் நீங்கள் உங்களது ஆரோக்கியமான உறவுகள் உங்களது குழந்தைகளுடன் ஏற்படுத்திக் கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். கடந்த காலத்தை மறந்துடுங்க. இன்றைய தினத்தை மிக பிரகாசமாக மாற்றிக்கக்கூடிய நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு. எதிர்காலத்தை நீங்கள் இன்றைய தினம் நல்லபடி திட்டமிட்டு பிரகாசமாக மாற்ற முடியுங்க. இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களது முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கும். எனவே உங்களது ஃபியூச்சர் குறித்த பிளானை கண்டிப்பாக போடுங்க. இன்றைய தினம் நீங்கள் எதிர்பாலினத்தவரை கண்டிப்பாக கவரக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்னைக்கு பார்த்தோன்னே மற்றவங்களுக்கு, அதாவது எதிர்பாலினத்தவருக்கு உங்களுக்கு பிடிச்சு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது ஆணாக இருந்தால் பெண்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதுவே பெண்கள் துலாம் ராசிக்காரர்களாக இருப்பவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களால் கவரப்படுவீர்கள். உங்களை நிறைய பேருக்கு இன்றைய தினம் கவரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சில ஏற்கனவே நீங்கள் செஞ்சு வச்ச வேலைகள் மூலமாக உங்களுக்கு சில பாராட்டுகள் கிடைக்கும். உங்களுடைய கடின உழைப்புகள், நீங்கள் வெகு நாட்களாக செய்து முடித்த சில காரியங்கள் கூட நீங்க இன்றைய தினம் பாராட்டுகளை புகழை அடையக்கூடிய சூழ்நிலைக்கு கொண்டு வந்து தருங்க. எனவே பழைய வேலைகள் உங்களுக்கு பாராட்டுகள் தரும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது முன்னேற்றம் இன்றைய தினம் கண்டிப்பாக சாத்தியம். உங்களது வணிகர்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை இன்றைய தினம் காண வாய்ப்புகள் இருக்குங்க.
இன்றைய தினம் நீங்கள் அனுபவம் உள்ளவர்களின் ஆலோசனைகளை, எக்ஸ்பர்ட்டோடைய ஆலோசனைகளை கேட்டு செயல்படுங்கள். தொழிலில் மிகச்சிறந்த வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் நீங்கள் காலார நடங்க. கண்டிப்பாக வாக்கிங் போகிறது உங்களுக்கு நல்ல பலன் தரும். அருகில் உள்ள பூங்காக்கு நீங்கள் வாக்கிங் போகலாம். நல்ல நன்மைகள் உங்களுக்கு உண்டுங்க. ஆனால் நீங்கள் சில முன்பின் தெரியாத ஒரு நபருடன் வாக்குவாதம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வாக்குவாதம் இன்றைய தினம் முன்பின் தெரியாதவருடன் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். அது உங்கள் மனநிலையை கெடுத்து விடுங்க. இன்றைய தினம் சரி சரின்ட்டு போயிடுறது நல்லதுங்க. உங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் அப்படின்ட்டு நீங்கள் மனசுல நினச்சிக்கிட்டு வந்துடுறது நல்லதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல சந்தோஷம் உண்டு. ஆத்மார்த்தமாக இன்றைய தினம் உங்களது மனைவியுடன் அல்லது உங்களது வாழ்க்கை துணையுடன் கண்டிப்பாக நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைந்த ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுங்க. நல்ல ஒரு புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங் இன்னைக்கு இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. இல்வாழ்க்கையில் நல்ல ஒரு சிறப்பை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக பெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யார்கிட்டையுமே எந்த விதமான அட்வைஸும் சொல்லாதீங்க. கேட்டால் ஒழிய நீங்கள் சொல்ல வேண்டாம். அப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு தான் அது பிரச்சனை வர வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அதை மட்டும் இன்றைய தினம் தவிர்த்துருங்க. நாவடக்கம் இன்றைய தினம் அவசியம். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பச்சை கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 5ஆம் நம்பர் உங்களுக்கு லக்கி நம்பராக இருக்குங்க. இன்றைய தினத்திற்கான நம்ம துலாம் ராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan channel இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்றைய தினத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல அரசு தொடர்பான பணிகள்ல உங்களுக்கு நல்ல அனுகூலமான சூழ்நிலைகள் இருக்குங்க. உங்களுக்கு கவர்மெண்ட் வழியாக ஏதாவது நீங்கள் சலுகைகள், ஏதாவது ஆஃபர்ஸ் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அது கிடைக்குங்க. இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமைப்பதனால உங்களுக்கு சந்தோஷமான நாள் இன்றைய தினம். அதிகமான நல்ல சந்தோஷம் குடும்பத்தில் இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு புதிய நபர்கள் அறிமுகம் நிறைய கிடைக்குங்க. புதிய நபர்கள் முன்பின் தெரியாதவர்களிடம் வாக்குவாதம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் வழக்கு சார்ந்த விஷயங்கள் ஏதாவது பஞ்சாயத்துகள் உங்களுக்கு நிலுவையில் இருந்ததுன்னா நீங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல திருப்பங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. கோர்ட்ல கேஸ் நிலுவையில் இருந்தால் கூட நீங்கள் எதிர்பார்த்த நல்ல திருப்பங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக மன நிம்மதி ஏற்படும் நாளாக இன்றைய தினம் அமையுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு லாபகரமான நாளாக அமையும். வியாபாரத்துல நல்ல லாபத்தை இன்றைய தினம் ஈட்டக்கூடிய சூழ்நிலையில் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். வெளிநாட்டு சம்பந்தமான வியாபாரங்கள் கூட உங்களுக்கு நல்ல நன்மையை தருவதாக இன்றைய தினம் அமையுங்க. சிலருக்கு வெளிநாடு சம்பந்தமான சில புதிய ஆர்டர்கள் கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் பணிவு உங்களை உயர்த்தும். எனவே பணிவு நடந்துக்கங்க. மிகச்சிறந்த நல்ல பலன்களை இன்றைய தினம் பெற முடியுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பரை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது வீடியோ உங்களுக்கு பிடிக்கலன்னா என்ன பிடிக்கலங்கிறத நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொன்னீங்கன்னா நமது வீடியோ குவாலிட்டி இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்க அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. எனவே உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக சொல்லலாம். மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க guys. Thank you. Have a wonderful day.